கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசியின் அதிபதியான புத பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல கன்னிலிருந்து ஒரு 3ல இருக்கிறார். சரிங்களா? கன்னிலிருந்து 3ல விருச்சிக ராசியில இருக்கிறார். விருச்சிகத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட புதிய முயற்சிகள் ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் துறையில் வேலை செய்ய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த தொழில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்கும். பட் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால இவரே பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ப்ரெஷராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஸோ அந்த திங்கிங்ல இருக்கும். அதனால தொழில் தொழில் வேலைன்னு ஓடாம தங்களுக்கு தேவையான உடற்பயிற்சியை கொஞ்சம் மேற்கொள்ளுங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாசல் பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் அதிபதியான சூரிய பகவான் உங்களுக்கு 4ல சஞ்சரிக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா கூடவே செவ்வாய் இருக்கிறாரு. ஆனால் எலும்பு முறிவு சம்பந்தமான விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கால், தலையில் எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தில் மிகவும் கவனம் தேவையான காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு திகழ்கிறது. ஆனால் ஜாக்கிரதையா போங்க. பைக்ல எல்லாம் போனீங்கன்னா எந்த வண்டியில போனாலும் பக்குவமாக பார்த்து செல்ல வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. நன்றி.